இறக்குமதி செய்யற நாடுகளுக்கான பரஸ்பர வரி விதிப்புல உலக நாடுகளுக்கு அடுத்தடுத்த ஷாக் கொடுத்துட்டு வராரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். அந்த வகையில 10% ஆரம்பிச்சு 41% வரைக்கும் இந்த வரி விதிப்பு போகிறத பார்க்க முடியுது. ட்ரம்ப்புடைய இந்த நடவடிக்கை அமெரிக்காவுக்கு நல்லதோ இல்லையோ, ஆனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யற நாடுகளுக்கு நிச்சயம் நல்ல விஷயமே கிடையாது அப்படிங்கிறது தான் பொதுவான பார்வையா இருக்கு. இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 25% வரி விதிக்கப்பட்டிருக்கிற நிலையில இந்திய ஜவுளித்துறையில என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத பத்தி நம்ம இப்ப விரிவா பார்க்கலாம். போன 2024 அமெரிக்கா ஜவுளி மற்றும் ஆடை இறக்குமதி செய்யறதுடைய மதிப்பு அப்படின்னு பார்க்கிறோம்னா 9 லட்சம் கோடி. ஒட்டு மொத்தமா அவங்களுடைய இந்த ஆடை மற்றும் ஜவுளி இதோடைய இறக்குமதியே 9 லட்சம் கோடி ரூபாயா இருக்கு. இது அதுக்கு முந்தைய ஆண்டோட, அதாவது 2023ஓடு ஒப்பிடும்போது 2.66% அதிகம் அப்படின்னு தெரிய வருது. குறிப்பா ஆடை இறக்குமதி, அதாவது ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ், ஸ்டிச்டு ட்ரெஸ்ஸஸ், இது எல்லாமே இதுக்கு கீழே வருது. ஆடை இறக்குமதி மட்டும் தோராயமா 7 லட்சம் கோடி. ஆடை அல்லாத பிற பொருட்களுக்கான துண்டு, துணி இந்த மாதிரியான விஷயங்களுக்கான இறக்குமதி அப்படின்னு பார்த்தா 2 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு தெரிய வருது. இப்ப அமெரிக்காவுக்கு ஜவுளி ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகள்ல முதல் 4 இடங்கள்ல யார் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2024-25 நிதியாண்டுல முதல் இடம் பிடிக்கிறது சீனா. அதாவது அமெரிக்கா இறக்குமதி செய்யக்கூடிய ஜவுளியில 21% சீனால இருந்து வர்றது. அதுக்கு அடுத்து ரெண்டாம் இடத்துல 19% ரெண்டாவது இடத்துல இருக்கிறது வியட்நாம். அதே போல 9.3% மூணாவது இடத்துல இருக்கிறது வங்கதேசம். அந்த பட்டியல்ல ஒரு 10 நாடுகள் இருக்கக்கூடிய பட்டியல்ல நான்காம் இடத்துல இருக்கிறது இந்தியா. இந்தியாவுடைய சதவிகிதம் 5.9%, நாலாம் இடத்தை பிடிக்குது இந்தியா. இது வந்து 2024 கணக்குப்படி. இப்ப 2025 ஜனவரியில இருந்து மே மாசம் வரைக்குமான காலகட்டத்துல மட்டும் அமெரிக்காவுடைய ஜவுளி இறக்குமதியுடைய மதிப்பு பார்த்தா 2.7 லட்சம் கோடி. இந்த 5 மாசத்துல மட்டும் 2.7 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு மதிப்புக்கு இறக்குமதி, ஜவுளி இறக்குமதி செஞ்சிருக்கு அமெரிக்கா. அதுல சீனாவை பின்னுக்கு தள்ளி இருக்கு வியட்நாம். வியட்நாம் 19.9% பிடிச்சு முதல் இடத்துல இருக்கு. சீனாவோ முந்தைய ஆண்டோடைய 21% இருந்து குறைஞ்சு 15.4% ரெண்டாவது இடத்துலையும், வங்கதேசம் 11.1% மூணாவது இடத்துலையும், இந்தியா 7.7% அதே நாலாவது இடத்துலையும் இருக்கு.